சரி, ஓகே தங்கச்சிம்மா வணக்கம். என்ன நடக்குது? கொஞ்சம் முன்ன வாங்க, பயப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க, ஒன்றும் ஆட்டை போட மாட்டோம், அடிக்க மாட்டோம், பயமுறுத்த மாட்டோம். சரி, முதல்ல இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அப்போ 21 வயசாச்சா? அச்சோ, கவலைப்படுறீங்களா சந்தோஷப்படுறீங்களா? ஐயோ வயசாச்சேன்னு சொல்லி ஆ
சந்தோஷப்படுறேன்.
சந்தோஷப்படுறீங்க. மகிழ்ச்சி, ஆனந்தம், அழகான புன்னகை. வாழ்க்கையில நகை இருக்குல்ல, நகை வெறுதாம் அஜய் அதுக்கெல்லாம் இந்த நகை போடுறீங்களோ இல்லையோ, புன்னகைன்றது வாழ்க்கையில முக்கியம். அது இருந்தாலே சரி, அப்ப அது இருந்தாலே வாழ்க்கையில எல்லாம் கிடைச்ச மாதிரி. என்ன தங்கச்சி, என்ன பேர் உனக்கு?
ஷர்மிளா.
சர்மிளா. வீட்டுல எப்படி கூப்பிடுவாங்க? சர்ரு சர்னு கூப்பிடுவாங்களா? எப்படி கூப்பிடுறீங்க?
மிலாடு.
மிலாவா? நல்ல காலம் மிளகான்னு கூப்பிடல.
ஷர்மிளா.
சரி, ஓகே, சர்மிளா அழகான பேர். அப்ப சர்மிளாக்கு இன்றைக்கு வேற என்ன பரிசு வந்தது? இன்றைக்கு
இன்னும் வரல.
என்ன வரல. அப்ப நாங்க தான் ஃபர்ஸ்டா? அப்ப முந்திட்டு வேணே. அப்ப அடுத்தது சர்ப்ரைஸ் வரும் போல. அப்படியா? அப்படியா? யார் இந்த சாரி செலக்ட் பண்ணி எல்லாம் மேக்கப் எல்லாம் பண்ணிவிட்டது?
அக்கா.
ஏக்கா எங்கக்கா? ஓ அக்கா, உங்களுக்கு மேக்கப் எல்லாம் தெரியுமா? ஆ, அக்காக்கெல்லாம் தெரியுமா? எல்லாம் பழகிடுவா அவங்களாம். ஃபர்ஸ்ட் டைம் மேக்கப் நீங்க பண்ணீங்க, செல்ஃப் மேக்கப்.
மேக்கப் தான்.
பரவாயில்லையே. அப்ப கல்யாணத்துக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் தேவையில்லை, நீங்களே மேக்கப் பண்ணிக்கொள்வீங்க, அப்படிதானே? விளங்கல. ஆ, அவர் வெளிநாடா மாப்பிள்ள? ஆல்ரெடி பாப்பாச்சா? கதம் கதம் லைஃப் முடிஞ்சது. சரி, அப்ப நாங்கள் ஒவ்வொரு பர்ஸா கொடுத்துருவோம். ஏன்னா நிறைய பர்சல் இருக்கு. சரி, முதல்ல இந்த சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துருவோம். சரி, என்ன சொன்னாலும் இனிப்பான விஷயமா தங்கமா பிறந்தேன் என்ன? அப்படியா? நீங்க பிறந்த அப்புறம் நிறைய விஷயம் நடந்தான் வாழ்க்கையில. எல்லாரும் மகிழ்ச்சி அடைந்த நாளாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் மொத்தம் 5 பேர், சரியா? பாருங்க, கொஞ்சம் கெஸ் பண்றேன்னா ரைட். 3 ஆம்பளை பிள்ளை இருக்குமே வீட்டுல, 2 பொம்பளை பிள்ளை இருக்குமே. ஆ, நீங்க தான் கடைசி பிள்ளை இருக்குமே. பாத்தீங்களா இப்படி கரெக்டாக சொல்றேன்? நாங்க சாத்திரம் பார்க்குறோம். சரி, ஓகே. அந்த பாஸ்கெட் பிடிச்சிருக்கா? நிறைய சாக்லேட்ஸ் இருக்கு, வெரைட்டி வெரைட்டியா. தனியாக சாப்பிடுங்க. ஏன்னா பிள்ளை இன்னும் கொஞ்சம் உடம்பு வைக்கணுமா, சத்து குறைபாடாம். அப்படியே ஒரே குனிஞ்சா கேஸ்ல இருக்குது எங்களுக்கு, கேஸ் டைப். அதை காட்டுறது தான் குனிறீங்களா? சரி, அதை வச்சிருவோம். அடுத்த கிஃப்ட் போவோமா? இதை வச்சிருங்க, ஆனா இப்போ ஓப்பன் பண்ண வேணாம். இதை வச்சிருங்க, இப்போ ஓப்பன் பண்ண வேணாம். ஆனா என்னன்னு கெஸ் பண்ணுங்க, என்ன இருக்க முடியல.
பிரேம்.
பிரேமா? எந்த பிரேம்?
மணிக்குடு பிரேம்.
மணிக்குட்டு பிரேம். ஏதோ நீங்களே கொடுத்து அடிச்ச மாதிரி சொல்றீங்க. பழகிட்டுதா? நிறைய வந்திருக்கா பிரேம்? நிறைய வந்திருக்கா? அப்படியே? அடடே,
இப்பதானே சர்ப்ரைஸ் எல்லாருக்கும் தெரியுமே என்ன பிள்ளைன்னு.
அப்ப நீயும் பாக்குற நீ என்ன? அட கடவுளே.
சரி ஓகே, அப்ப அதை வச்சிருங்க, லாஸ்ட் ஆவிட சரியா? அது யார் கொடுத்தா தெரியுமா? அது கொடுத்த ஒரு ஆள் சொல்லுங்க, யார் கொடுத்தேன்னு? யாரு?
அண்ணா அக்கா வேற சஞ்சு.
ஆ, அண்ணாமார், அக்காமார், வேற யார்?
சஞ்சு.
சஞ்சுன்றது யார்? ஓ, பாய் ஃப்ரெண்டா? பாய் ஃப்ரெண்ட் கொடுத்துருப்பாரா? ஆ சரி, அதே இடைக்கு அக்கான்னு வந்துச்சு, அண்ணா வந்துச்சு, அம்மா வந்துச்சு, இல்லை
அவங்களும் செஞ்சு.
செஞ்சிருப்பாங்க, வாய்ப்பு இருக்கு. ஆனா யாராவது தான் கொடுத்துருப்பாங்க. சரி, இதை வாங்கி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க. பேக், ஹேண்ட் பேக் என்ன என்ன உங்களுக்கு லட்சம் லட்சமா இன்றைக்கு பணம் வரப்போ அதுதான் அது இது காணும். சரி, அதுக்காகத்தான் நாங்கள் இப்போ ஹேண்ட் பேக் கொடுத்துருக்கோம். சரி, அதுக்குள்ள காசை ஒழிச்சு வச்சுக்கொள்ளுங்க. இங்க கல்லர் பொடியல் கூடவா? ஓ, நிறைய பொடியல் நிற்கிறாங்க, ஆட்டே போகிறது எங்கே நிற்பாங்க. அதனால கவனமா பார்த்துக்கொள்ளு. சரியா? பேக்கு போச்சோ பணமும் போச்சு. சரியா?
நாளை யாழ்ப்பாணம் அஞ்சூறா
இந்த இப்பயே கேட்டாங்க. சரி ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கமாக்கு இன்னும் நிறைய கிஃப்ட்கள் இருக்கு. சரியா? 3 இருக்கு. சரியா? எதை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக செலக்ட் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். ஒருவேளை நீங்கள் செலக்ட் பண்ணுறது வந்து எனக்கு பிடிச்ச பொருளாக இருந்தால், நான் நினைக்கிற பொருளாக இருந்தால் அந்த பொருள் உங்களுக்கே தரேன். ஒருவேளை நீங்கள் செலக்ட் பண்ணுற பொருள் நான் நினைக்கிற பொருள் இல்லாட்டிக்கு அந்த பொருள் எனக்கு
மூன்று ஒரே மாதிரி இருந்தா
அப்படி இருக்காது. ஏன்னா நாங்கள் தானே பேக் பண்ணாங்க. நான் யோசிக்கிறது வந்து என்னன்னு சொன்னால் ஒரு அழகான மோதிரம், அதான் நான் திங்க் பண்றேன். சரி, இதில் நீங்கள் எடுக்கிறதுன்னு பார்ப்போம். ஏதாவது ஒன்று எடுங்க. சரி, இங்கே ஓப்பன் பண்ணுங்க. விண்டோ என்னது? மோதிரம் இல்லை. ஐ, அப்ப எனக்கு தான் ஜாலி ஜாலி. தர்றீங்களா? தரீங்களா? டீட்டெயில் என்ன தர மாட்டீங்களா?
எனக்கு ஒரு பொருள் ஏன் தரணும்?
இப்போ நான் என்ன டீல் பண்ணான்?
டீல் டீல்
நான் நினைக்கிற பொருள் நினைச்சிருந்தேன், உங்களுக்கு தான்னு சொன்னான்.
புலா புலா 100 பேர் நீ கேட்க தனி
அதானே. சரி இருக்கட்டும். சரி, அது உங்களுக்கு தான். அண்ணாக்கு என்னதுக்கு? அண்ணாக்கு வந்து பொன் பொருள் ஆசையே கிடையாது. முற்றும் துறந்தவனா? <clears throat> சரி, இதான்
நெக்லஸ்.
நெக்லஸ். காலத்தில் ஒன்று போட்டுருக்கீங்க. அப்புறம் என்ன நெக்லஸ் ஒன்று பண்ணுமே? என்னது பிள்ளை கொலுசு கட்டுறது தப்பு இல்லை. இரவு நேரம் கட்டி போட்டு திடீர்னு நடிச்சா அதில் செங்கு செங்கு சொல்லி கொண்டு அப்புறம் பேய் நினச்சிடுவாங்க எல்லாரும். சரி, அதனால இரவு நேரங்களில் கொலுசை கட்டி கொண்டு நடமாடக்கூடாதா? அப்புறம் 12 மணி குழம்பு ஜல் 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 ஜல்னு போகிறே இல்லை. விளங்குதா? யார் இந்த கொலுசு கொடுத்தது?
அண்ணா.
என்னன்னா அண்ணா.
அண்ணா.
சரி ஓகே, எல்லாமே பிள்ளை பிள்ளையா சொல்கிற பிள்ளை, தப்பு தப்பாக எனக்கு எல்லாமே. ஏதாவது ஒன்று சில சில சொல்லுங்க.
வாசம் இருக்கிறாங்க கொடுப்பாங்க.
அப்போ அவன் தான் கொடுத்துருப்பான் கண்டிப்பாக. நான் இதே வாங்கி பாரு.
இதுதான்.
சரி, இப்போ ஒரு அழகான மோதிரம் கொடுத்துருக்கீங்கன்னா ரைட், ஓகே. இப்போ ஒவ்வொன்றுமே இருக்கட்டும். ஏன்னால் அதாவது யார் கொடுத்தினமோ அவையில் வந்து உங்களுக்கு மாட்டி விட போறணுமா வந்துருக்கீங்க ஒன் the வே. சரியா? கொடுத்தவர் வந்து ஒன் the வே வந்துருக்கார். அதனால வெயிட் பண்ணுவோம் கொஞ்சம். அது வரைக்கும் நான் கதைப்போம். சரியா? இப்போ லாஸ்ட்டாக இன்னொன்று இருக்கு. ரைட், இது வந்து வெளிநாட்டுல இருந்து பறந்து வந்தது. நாங்கள் அப்படி மிதந்து வந்ததை கையில பிடிச்சு கொண்டு வரோம். என்னன்னு சொல்லுங்க.
பேங்க்ல எடுத்துருக்கு.
காசு தான்.
காசா எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ இருக்கும்?
1,20,000.
சரியா?
எத்தனை வயசு பிள்ளைக்கு? அப்போ எவ்வளோ இருக்கும்?
22.
வயசு கூடனா கூட காசு போடும். பிள்ளைக்கு வயசு போடு நேர் என்ன, அப்போ கொஞ்சம் காசு விடணும் இல்லை? சரி, ஓகே. அது வந்து உங்களுடைய ஒரு சின்ன தேவைக்கு பயன்படும். ஏதாவது உங்களுடைய நிறைவேறாத ஆசைகள் இருந்தா இருக்கா? அது வரைக்கும் ஆசை என்ன எதுவுமே இல்லையா?
இருக்குது, நடக்குது.
இருக்குது, நடக்குது. எங்க சொல்லுங்க என்னன்னு பாப்போம். ஒரு கேட்போம், நாங்களும் கேட்டு வச்சா எங்களுக்கு ஒரு ஒரு ஆத்ம திருப்தியா இருக்கும். அப்படி என்ன நினைச்சீங்க, அப்படின்னு நடந்தது? ஒரு நல்ல கணவரம் நினைச்சீங்களா? அப்ப விளங்கு. அப்ப என்னன்னு சொல்லுங்க, எதை நினைச்சீங்க, எது நடந்தது?
ம் ம் இல்லை.
இந்த பிறந்த நாள் சிறப்பா இருக்கும்னு நினைச்சீங்க, நடக்குது அப்படியா? வாயை திறந்து வச்சா எங்களுக்கு தெரியும். சாப்பாட்டுக்கு மட்டும் வாய் நல்லா ஆவண்டும் தானே, மற்றபடி கதைக்கா அப்படியே. சரி, வேற என்ன ஆசை சொல்லுங்க. என்ன நாங்கள் நடந்தா ஒருவேளை நாங்கள் மகிழ்ச்சி படுவோம். வருங்காலத்துல என்ன ஆசை இருக்கு உங்களுக்கு?
வெளிநாடு போவோம்.
அது ஒன்றுதான் ஆசையா?
ம்.
ம் சரி. ஆனா எனக்கு தெரிஞ்சு வெளிநாடு நீங்க போறது முக்கியம் மட்டும் கிடையாது. நீங்க போனா தான் உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பார்த்துக்கொள்ள முடியும். அப்ப எல்லாருமே உங்களை நம்பி தான் இருக்கான்னு நினைக்கிறேன். சரியா? ரைட்டு. நீங்க தான் இந்த வீட்டினுடைய ஆணி வேறு. இப்ப யார் ஆணி வேறா இருப்ப?
அம்மா அப்பா.
அம்மா அப்பா தான் ஆணி வேறு. அப்ப நீங்க வெறும் பூவா இப்பதான் பூத்துக்கீங்க. சரி, ஓகே, ரைட். இப்போ லாஸ்டா ஃப்ரேம் இருக்கு, தரதுக்கு முன்னாடி ஒவ்வொன்றா போயிடுவோம். சரி, என்ன ஃப்ரேமுகள்லாம் பார்த்தா கண்டுபிடிச்சிங்க யார் கொடுத்ததுன்னு சொல்லி. ரொம்ப நேரம் எடுக்க முடியாது, அதனால ஒவ்வொன்றா வருவோம். முதலாவது கொடுத்த சாக்லேட் பாஸ்கெட் இருக்குல்ல, அது கொடுத்தது ஒரு ஆள். ஒவ்வொரு பர்சும் ஒவ்வொரு ஆள் கொடுத்தாங்க. அதனால நீங்க சரியா சொல்லுங்க. நீங்க சரியா சொல்லாத பட்சத்துல ஒவ்வொரு பரிசாக மீள பெற்றுக் கொள்ளப்படும். சொல்லுங்க, யார் கொடுத்தது?
சஞ்சு.
சஞ்சுன்றதார்
அத்தோட மகன்.
அத்தட மகன். ஓ, அத்தானா? சரி, அவர் கொடுக்கல, அவர் தெரியல. கொடுத்தது ஒரு பொம்பளை பிள்ளை. உங்களை ரொம்ப பாசமாமே.
அக்கா.
நீங்க பிறந்தது காரணமே தானா? யார் அப்ப?
அக்கா.
அக்கா நீங்க பிறக்கிறது காரணம், அம்மா நீங்க பிறக்கிறது காரணம் தான்.
அம்மா. அம்மா.
அதுதான் கேட்டேன். சரி, அப்ப அம்மா தான் இனிப்பு கொடுத்தாங்க. தன்னுடைய மகள் பிறந்தது எனக்கு மகிழ்ச்சியான விஷயம்னு சொல்லி சாக்லேட் பாஸ் கொடுக்க சொன்னாங்க. சரியா? சரி. அதே மாதிரி காசு வந்து வெறுமென்று அக்காவுக்கு தெரிஞ்சிருக்கு என்ன? அப்ப கேமரா கொடுத்தார்.
பில்டிங்.
அண்ணா.
அக்காவா அண்ணாவா?
ஐயோ.
இல்ல இத பாரு.
சரி, என்னது? வா, அழகா இருக்கேனே. சரி, அப்ப இனிமேல் நேரம் பார்க்கட்டாம் உங்களை. நேரம் தவறாமல் பணிகளை ஒன்றையும் செய்யட்டாம். மணிகள் ஓடுது. ரைட். அப்ப இதுல யார் நிக்கிறது ஃபுல்லா?
நல்லா என்ன
யார் நிக்கிறது? நீங்க யார் நிக்கிறீங்க? அதுல நடுவார் நிக்கிறாங்களா? அது அக்காவும் அக்கா தான் பிள்ளை இல்லைண்ணே.
அக்கா குடும்பம். குடும்பம் அக்காட குடும்பம்.
அப்ப இது யார் கொடுத்தது?
அக்கா.
அப்ப இதுவும் அதுவும் யார் கொடுத்தது?
அக்கா.
அப்ப இதுவும் ஹேண்ட்பேக் கொடுத்தார் அக்கா, அத்தான், பிள்ளைகள்.
அக்கா.
சரியா? அவ்வளோ பேரும் சேர்ந்து கொடுத்தாங்க. எங்க எடுத்த போட்டோ? அந்த போட்டோ அது எங்க எடுத்தது?
ஸ்கூல்ல.
அடுத்தது அங்கே எடுத்தது பத்தைக்குள்ள எங்க துப்புராக போனீங்களே பத்தே இல்லை, அப்படிதான் கிடாக்கு பார்க்க. சரி, அழகா இருக்கு என்ன பிரேம் என்ன? சரி, ஓகே. அப்ப நிறைய அன்பு, நிறைய என்ன? ரைட். சரி, இப்போ அதை வச்சிருவோம். இப்போ அக்கா தான் கொடுத்து முடிஞ்சது, அம்மா கொடுத்தாச்சு. இந்த காலில் கட்டுற கொலுசு
அண்ணா.
என்னன்னா இல்லை.
கடைசி அண்ணா.
சரி, நான் ஒரு விஷயம் சொன்னேன் ஸ்டார்ட்லேயே, நீங்கள் பிறந்தது காரணமானாக்கள்னு சொல்லி ஒரு ஆள் கொடுத்துட்டான், மற்றதார்
அப்பா.
அதுவும் சொல்லி கொடுக்கணும் பிள்ளைங்க. கொஞ்சம் இருங்க பசுமா.
இல்ல.
சரி, அப்பா கொடுத்தது அப்பாவோட பேர் என்ன?
அப்பா. ஜேசில.
ஏன் சீலன். இனிமேல் இந்த கொலுசு சீலன் சீலன்னு கிளுங்க. சரியா? காட்டி நடந்து பாருங்க. சரி, அப்பா தன்னுடைய செல்ல பிள்ளைக்கு சின்ன வயசுல வந்துட்டு அவருக்கு நெடுநாள் ஆசையா இந்த மாதிரி பிள்ளை வந்துட்டு கொலுசு நடக்கும்னு சொல்லி. உங்களுக்கு ஆசையா? அதனால தான் கொலுசு வாங்கி கொடுத்துருக்காங்க. சரி, அப்பான வெள்ளை மனசு, அதனால தான் வெள்ளை கொலுசு. சரியா? ரைட். அண்ணாக்களை தங்க மனசு தான் தங்கம் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ அடுத்த பாப்பா இப்போ ஒரு செயின் ஒன்று வந்தா இல்லை, அது கொடுத்தார்.
கடைசி அண்ணா.
அப்போதங்கி முதல்ல இருந்து கடைசி அண்ணா கடைசி அண்ணான்னு சொல்லி என்ன கடைசி வரைக்கும் கடைசி அண்ணா வேறு அப்படியா? சரியா? காசு கொடுத்தது கடைசி அண்ணா தான், ஆனால் செயின் கொடுத்தது அவர் இல்லை. ஆ கொடுத்தது. சரி, கண்ணை மூடுங்க. கொடுத்தாலே வந்து நான் செயினை போட்டு சொல்றேன். மாட்டி முடியுமே தரக்கூடாதா? Out out. இதெல்லாம் கேம்ல எல்லாம் அப்பலாம். சரி, ஓகே. அப்ப யார் செயின் கொடுத்தது? சரி, அப்ப அந்த காசும் செயினும் கொடுத்தா அண்ணா தான். சரி, அண்ணா தான் ரொம்ப பாசம் என்ன? ஒரே அடிவாடாம வீட்டுல என்ன? சரி, ஓகே. அப்ப அண்ணாக்கு thanks சொல்லுவோமா? ரைட். அடுத்தது மோதிரம் கொடுத்தாங்க இல்லையா? அது யாரு? இருக்காங்களா? அவ்வளோதான், எல்லாம் கொடுத்தா வேற மிஞ்சினது அப்படிதான்.
இல்ல.
என்ன ஒன்று இருக்கா? சரி, ஒன்று இருக்குது, ஆசை தரலாமா?
மாமா பாட்டி இன்றைக்கு.
வா, சூப்பர், அழகா இருக்கு மோதிரம். சரி, ஓகே. இப்பதான் என்ன கவலை இருக்கு, நான் வீட்டுல சிங்கிள் பையனப்பா. எனக்கு இந்த மாதிரி அண்ணா அக்கா அத்தான் இருந்திருந்தா கொஞ்சம் தங்கம் வந்துடும் போல. அப்படியே கொஞ்ச நாள் வாடகை தாரீங்களா? வாடகைக்கு ஒரு 10 மாசம் அப்படி வாடகை தந்தீங்கன்னா எல்லாரையும். சரி, இதை ஓப்பன் பண்ணி பாரு.
அவர் இப்பயே பிரான்ஸ்கார மாதிரி தான் நிற்கிறார் பிரதன், போட்டெல்லாம் போட்டு. சரி, அப்ப 21வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சர்மிளா என்று போடப்பட்டிருக்கு. விசஸ் பை இந்த அக்கறை நிற்கிற 3 பேரும். ஓ ஜிஎஸ் ஆர் இந்த ஜிஎஸ் ஜிஎஸ் நீங்கள்? சரி ஓகே. அப்ப அழகான ஃப்ரேம் என்ன? ஆனா போட்டோக்கள் தாராளமாக எடுத்து வச்சிங்கன்னு. சில பேர் போட்டோ தேடுவானுங்கள், போட்டோ கிடைக்கல போட்டோ கிடைக்கலன்னு பார்த்தா இந்த புள்ள நிறைய எடுத்திருக்கு போட்டோ. சரி ஓகே. அப்ப யார் கொடுத்தது ஃப்ரேம்?
அண்ணா, பெரிய அண்ணா,
அண்ணா மாட்டாங்க, ஃபேமிலி நிற்கிது, அண்ணா அண்ணி புள்ள.
அண்ணி,
ஆ தண்ணியை விடக்கூடாது இல்லைண்ணே. சரி ஓகே. அப்புறம் முடிச்சிருக்கா? சரி இப்போ எல்லா பர்சன் முடிச்சிருக்கா?
அம்மா அப்பா லவ் you.
ஆ
கொஞ்சம் அழகணும். என்ன அள வச்சவங்க அழகணும்.
நீ சொல்லாம கூட எழுதுரு பழவா.
ஏய், அழாம இருக்க பிள்ளைய இந்த அழ வைக்கிறீங்க.
அழுதாதான் நல்லா இருக்கு பார்க்க.
ஆ சொல்லுங்க.
எல்லாருக்குமே லவ் you.
எல்லாருக்குமே லவ் you. சரி இப்போ நீங்கள் ஃப்ரான்ஸ் போனால் எல்லாரும் மிஸ் பண்ண போறீங்களே? ம் போயா போறீங்க அப்போ? ஆ மிஸ் பண்ண தான் போறீங்க, போக தான் போறீங்க. <laughs> சரி ஓகே, வாழ்த்துக்கள். என்ன வா வா உள்ள உள்ள வா.
இதுதான் அழ போகுது.
ரைட்
அவருக்கு அழுது விட்டா.
ரைட். சரி லாஸ்ட்டாக கேட்க கொடுத்து மட்டுமா? சரி இப்போ அழகான குடும்பம் அன்பால் நிறைஞ்சிருக்கு. 5 பேர் பஞ்ச பாண்டவர் மாதிரி, அதே ஒரு பெரிய விஷயம். Right. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sharmila, happy birthday to you.